பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 7. அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நிறை அமைதியை உங்களுக்கு தருவாராக. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் நம்மோடு கூட பயணித்து கொண்டு இருக்கின்றது, அல்லது நாம் இந்த உலகத்தோடு பயணித்து கொண்டு இருக்கின்றோம். இரண்டு வகையில் நாம் சொல்லலாம். இந்த உலகம் தன்னை நம்மை கைவகப்படுத்தி கொண்டால் நாம் இந்த உலகத்திலேயே இருந்து விடுவோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அறிந்து கொண்டு நன்மையை மட்டுமே எடுத்துக்கொண்டு நாம் வாழ்ந்தோமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மறு உலகத்திற்குள் நம்மை அழைத்து செல்வார். அதற்காகத்தான் அநேக போராட்டங்களோடு இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இன்று உங்களுக்கு இறை அமைதியை நான் தருவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், அமைதியில் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கின்றன. உலகம் தரக்கூடிய அமைதி இருக்கின்றது, உங்களுடைய குடும்பம் தரக்கூடிய அமைதி இருக்கின்றது, உங்களுடைய நண்பர்கள் தரக்கூடிய அமைதி இருக்கின்றது, படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே உங்களோடு கூட இருந்தவர்கள் தந்த ஒரு அமைதி, விளையாடக்கூடிய இடத்திலே அங்கு இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் தரக்கூடிய ஒரு அமைதி என்றெல்லாம் பல வகையில் நாம் பார்க்கலாம். இவை எல்லாவற்றிற்கும் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைதி என்னவென்றால் இறை அமைதி. அது நமது உள்ளத்தில் தேவை. ஒரு மனிதன் அமைதி இல்லாமல் இருந்தால் அவனுக்கு தூக்கம் வராது. அவன் தூக்க மாத்திரை போட்டுதான் அவன் இரவு நேரத்திலே தூங்குகிறான். அநேக மக்களை பார்த்து இருக்கின்றேன். அநேக பேர் சொல்லுவார்கள், ஃபாதர், இரவு நேரத்திலே தூங்க முடியவில்லை, ஏதோ ஒரு காரியம் என்னுடைய மனதில் இருந்து என்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றது, நான் தூங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், உடல் சோர்வாக இருக்கின்றது, ஆனால் தூங்க முடியவில்லை. அன்பார்ந்தவர்களே, இதே போல் அனுபவம் என்னுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்திருக்கின்றது. எப்படி தெரியுமா? எனக்கு துரோகம் செய்தவர்கள், என்னை ஏமாற்றியவர்களை சில நேரங்களில் நினைத்து பார்க்கும் பொழுது, ஏன் இப்படி செய்தார்கள் என்று நினைக்கும் பொழுது அந்த இரவு நேரத்திலே என்னுடைய தூக்கம் கலைந்து போய்விடுகின்றது. எனவே தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? திருப்பாடல்கள் 4:4 சொல்லப்பட்டு இருக்கின்றதே, இரவு நேரத்திலே நான் படுக்கை அறைக்குள் செல்லும் பொழுது நமது உள்ளத்தோடு பேசி அமைதியாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு பேசணும். கண்ட படங்களையும் போட்டோக்களையும் யூடியூப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராமிலும் பார்த்து கொண்டு நாம் நம்மளையே ஏமாத்தி கொண்டு இருக்கக்கூடாது. ஏனென்றால் இறை அமைதி வித்தியாசமானது. இறை அமைதிதான் உங்களுக்கு சமாதானம் தரும். இறை அமைதி உங்களுக்குள் வரும் பொழுது உங்களுடைய கனிந்த உள்ளத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். அந்த கனிந்த உள்ளத்தை பார்க்கக்கூடியவர்கள் இவரோடு ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வார்கள். எனவே எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. எந்த ஒரு காரியம் நடந்தாலும் கவலைப்படாமல் நன்றியோடு கூடிய இறை வேண்டலை நீங்கள் ஏறெடுக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த மனிதன் எனக்கு இவ்வாறு செய்துவிட்டான், எனவே அதற்காக உமக்கு நன்றி என்று ஜெபித்து பாருங்கள். உங்களுக்குள் ஒரு மாற்றம் வரும், அவனுக்குள்ளும் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உருவாக்குவார். எனவேதான் இந்த உலகத்தில் அநேக மக்கள் இறை அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த இறை அமைதியை தருபவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவேதான் அவர் உயிர் தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களை சந்தித்த பொழுதெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னார். ஒரு குருவானவர் வீடு மந்திரிப்பதற்கு உங்களுடைய வீட்டிற்கு வரும் பொழுது அவர் சொல்லுவார், இந்த வீட்டிற்குள் அமைதி உரித்தாகுக என்று. ஏனென்றால் அமைதி இல்லை என்றால் அந்த வீட்டில் யாரும் வாழ முடியாது. பாருங்கள், அநேக குடும்பங்கள் பிரிவதற்கு காரணம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சண்டை சச்சரவுகள், அமைதியற்ற ஒரு சூழ்நிலை. எனவேதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பேசும் பொழுது சொல்லுகின்றார், அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கின்றது. இறை அமைதியை உங்களுடைய அறிவை வைத்து நீங்கள் சிந்தித்து பார்க்க முடியாது. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தால்தான் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அன்பார்ந்தவர்களே. எனவே தொடர்ந்து நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். திருப்பாடல்கள் 62வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மக்களே, எக்காலத்திலும் ஆண்டவரையே நம்புங்கள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலமாக, ஆண்டவர் தான் நமக்கு அடைக்கலமாய் இருக்கின்றாராம். அன்பார்ந்தவர்களே, அமைதி வேண்டுமே என்றால் நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொட்டி தீர்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், நல்லா ஜெபிக்கக்கூடியவர், ஆண்டவரிடம் இருந்து எல்லாவித அருள்களையும் பெற்றவர், பரிசுத்தாவின் வல்லமையில் நிரம்பி ஜெபிக்கக்கூடிய நபர், நன்றாக ஜெபிப்பார். அவர் ஜெபித்தால் அந்த ஜெபத்தை கேட்பதற்கே அழகாக இருக்கும். அவர் ஜெபிக்கும் பொழுது அப்படியே நாமும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும். என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை கடந்து வந்தது. அந்த பிரச்சனையை அவர் கண்ட உடனே அவருக்குள் ஒரு பயத்தின் ஆவி அவரை ஆட்கொண்டு விட்டது. அந்த பயத்தின் ஆவி அவருக்குள் வரும் பொழுது அங்கு என்ன நடந்தது தெரியுமா? அவருக்குள் இருந்த அந்த இறை அமைதி மாறி போனது. எளிதாக சாத்தான் அவருக்குள் நுழைந்து விட்டான். அதன் பிரதிபலனாக அவரால் ஜெபிக்க முடியவில்லை. அவருக்குள் போராட்டம், நிம்மதியற்ற சூழ்நிலை, மனைவி அவரை விட்டு பிரிந்து போய்விட்டார், பிள்ளைகள் நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள், அவர் தனிமையில் தள்ளிவிடப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் அவரை சந்திக்க நேர்ந்தது. அவரோடு பேசிக்கொண்டு இருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியங்களும் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். இருவரும் முழங்கால் படியிட்டு கரங்களை பிடித்து கொண்டு ஜெபித்தோம். ஆண்டவர் அநேக காரியங்களை வெளிப்படுத்தினார். அப்பொழுது அவரிடம் சொன்னேன், எந்த சூழ்நிலையில் நீங்கள் இந்த அமைதியை இழந்து போனீர்கள் என்று சொன்ன பொழுது கண்ணீர் விட்டு ஒரு சிறு குழந்தையைப் போல அவர் அழுதார். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே அவர் இழந்து போன அந்த இறை அமைதியை ஆண்டவர் கொடுத்தார். அதன் பிறகு பாருங்கள், அவர் ஜெபிக்க ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் இன்னும் வல்லமையாய் செயல்பட்டார். அநேக இடங்களில் போய் நற்செய்தி பணியை அறிவித்தார். தன்னுடைய மனைவிக்காக ஜெபித்தார். மனைவி மனம் திருந்தி திரும்பி மீண்டும் அவரோடு வந்து சேர்ந்து கொண்டார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உயர்வை பார்த்தார். எனவே இந்த நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், அதே போல் இறை அமைதியை நான் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே எதை பற்றியும் கவலைப்படாதபடி இறை வேண்டலையும் நன்றியோடு கூடிய இறை வேண்டலையும் மன்றாட்டுகளையும் ஆண்டவரிடம் சமர்ப்பியுங்கள். அவர் உங்களை பொறுப்படுத்திக் கொள்வார். இப்பொழுது சில மணித்துளிகள் அவரை நோக்கி ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த தருணத்திற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இறை அமைதியை இழந்து போய்விட்டோமே என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் அமைதியை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாளிலே அநேக மக்கள் நீர் கொடுத்த அந்த நிரந்தரமான இறை அமைதியை இழந்து போய் தவித்து கொண்டும் உம்மை நாடி தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களுக்கு இந்த நாளில் இறை அமைதியை கொடுப்பீராக. அவர்களுக்குள் கடந்து வந்து அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தேற்றுகின்றீர், ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலே ஆசீர்வதியும் தகப்பனே. இழந்து போன அந்த அமைதியை கொடுப்பீராக. அவர்கள் எல்லோரும் உமது பிள்ளைகள் அல்லவா ஆண்டவரே. சில நேரங்களில் உம்மை மறந்து அலைந்து திரிந்திருக்கலாம். அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறார்களே, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து ஜெபிக்கிறார்களே, அவர்கள் மீது நீர் மனம் இறங்கும் சுவாமி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அமைதியை தருவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.